Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து விளக்கமாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு பிளேடை வந்து பெரிய பிளேடாக போட்டேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, திட்டாமல் கமெண்ட் போட்டிருந்தீங்க. அது வரைக்கும் பரவாயில்ல. இல்லைன்னா சில நேரம் மெண்டல், பைத்தியம், லூஸ் சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, ஓகே. இப்போ நான் வந்து அந்த பழைய வீட்டில் இருந்து வந்த கதை நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ரொம்ப வளவளான்னு பேச விரும்பலை. அதாவது மறுபடியும் பேசினோம்னா மறுபடியுமா அப்படின்ட்டு ஓடிடுவீங்க அப்புறம். அதனால் வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன். பழைய வீட்டில் என்ன ஆச்சுன்னா, எனக்கும் அவங்களுக்கும் அந்த வீட்டில் வேலை பார்த்த அந்த ஓனர் அம்மாவுக்கும் அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நான் இனிமேல் கார் ஓட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். முதலாளிகிட்ட சொல்லும்போது நான் பிள்ளைகளுக்கு வேணால் கார் ஓட்டுறேன், உங்கள் வீட்டு அம்மாவுக்கு கார் ஓட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனை அப்படியே பெருசாகி கடைசியில் அங்கேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்ததுக்கப்புறம் அப்புறம் கபில் எனக்கு ஃபோன் போட்டார். நான் இப்போ பேசிட்டேன், சரி பண்ணிட்டேன், நீ வந்து வேலை பாரு, இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இல்லை, நான் வர்ற ஐடியாவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வந்து என்ன ஆனாலும் சரி, இனிமேல் நான் வந்து அந்த வீட்டுக்கு நான் வரப்போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவர் அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ நான் சொன்னேன், ரெண்டு முடிவு. ஒன்று வந்து நீங்கள் என்னைய ஊருக்கு அனுப்பி விட்ருங்க, எக்ஸிட் அடித்து விட்ருங்க, நான் ஊருக்கு போயிடுறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து கஃபாலா கொடுங்க. கஃபாலான்னா வேறு வீட்டில் வேலை செய்கிறதுக்கு அனுமதி, அது நீங்கள் கொடுங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், உங்கள் இஷ்டம், நீங்கள் எது செஞ்சாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் என்ன செஞ்சார், சரி நான் கஃபாலா தர்றேன், ஆனால் நீ எனக்கு செலவழித்த காசு தரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ எவ்வளோன்னு கேட்கும்போது 5000 ரியால் கொடுத்துரு, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். நீ வேறு வீட்டில் வேலை பார்த்துக்கோ அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் 5000 ரியால் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன். இப்போ இந்த வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த வீட்டை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வீட்டை பற்றி நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். அப்போ அதில் நிறைய பேர் இந்த வீட்டை பற்றி தான் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க. சரி, அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 90% ஓகே, ஒரு 10% கொஞ்சம் சின்ன பிரச்சனை இருக்குது. ஆனால் அது சரி பண்ணக்கூடிய பிரச்சனை தான், அந்தளவுக்கு அது பெரிய இஷ்யூ கிடையாது. இருந்தாலும் ஓட்டிடலாம். இப்போ 90% ஓகேங்கும்போது அது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா 90% கரெக்டான வீடு கிடைக்கிறது ரொம்ப நமக்கு வந்து லக்கி தான். அதனால் வந்து சரி இதை அப்படியே ஓட்டுவோம். ஆனால் இது வரைக்கும் இந்த வீட்டில் வந்து இன்னும் மாறலை. அந்த எனக்கு வந்து முதலாளி அந்த பழைய முதலாளி தான். இப்போ என்னைக்கு நான் இப்போ 5000 ரியால் அவருக்கு நான் கொடுக்குறேனோ, 5000 ரியாலுங்கிறது நம்ம ஊர் காசுக்கு 1,15,000 ரூபா கிட்ட வரும். ஏற்கனவே ஊர்லேருந்து வரும்போது 70,000 ரூபா போட்டாச்சு. இப்போ மறுபடியும் 1,15,000 ரூபா கொடுத்தா தான் இப்போ வந்து அவர் ரிலீஸ் தருவார். நம்ம வேறு வீட்டில் வேலை பார்க்கலாம். இப்போ நம்ம வேறு எங்கே வேலை பார்க்கமோ யாருக்கு தேவை இருக்கோ அவங்க வந்து அந்த பணத்தை கொடுத்து எடுப்பாங்க. சரி பார்ப்போம் இந்த வீட்டில் எப்படி என்ன ஏது அப்படிங்கிறது இன்னும் வரைக்குமே முடிவு தெரியலை. மாதம் 2 ஆகிப்போச்சு.
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு தடவை சொல்லிட்டேன், கபில் அவசரப்படுறாரு, கொஞ்சம் ஏதாவது பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு கபில். என்ன நடக்குங்கிறது இனி போக போக தான் தெரியும். வாங்க இன்னைக்கு விழாக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நீங்கள் Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
தமிமி சூப்பர் மார்க்கெட்டில் சில சாமான்கள் வந்து அனுப்பியிருக்காங்க. அதை போய் இப்போ வாங்குறதுக்கு தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். அதாவது வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறத நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம கையில் இருக்கிறது நாளைக்கு இல்லாமல் போயிடலாம். அந்த மாதிரி தான் வந்து என்னோடய நிலமையும் ஆகிப்போச்சு. சவுதி அரேபியாவில் வேலையை செஞ்சுட்டு அப்படியே சைடில் வந்து யூடியூப்பையும் போட்டுட்டு அப்படியே காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். யூடியூப்பும் காணாமல் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செஞ்ச வேலையும் காணாமல் போச்சு. அந்த மாதிரி தான் வந்து நம்ம எதையுமே வந்து ஊர்ஜிதமாக இது இருக்கும் அப்படின்ட்டு நம்ம நம்பவே முடியாது. அதனால் இன்றைக்கி இருக்கிறது நாளைக்கு இல்லாமல் கூட போகலாம். அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து எப்போதுமே நம்ம ரெடியாக இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். இந்த பக்கம் ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. இதில் கொண்டு நம்ம பார்க்கிங்கை போட்டுருவோம். இது வந்து நம்ம கடை வாசல் பக்கங்கிறதுனால பொருளை வாங்கிட்டு உடனே வந்துடலாம். இந்த வீட்டில் வந்து அடிக்கடி கடைக்கு போக சொல்லி பாடாப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து மொத்தமாக பொருளை வந்து ஸ்டாக் வச்சுருவாங்க. ஸ்டாக் வைக்கிறதுனால நமக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசாக வேலை இருக்காது. ஏதாவது ஒரு அவசியத்தில் தட்டுப்பாடாக இருந்துச்சுன்னு சொன்னால் மட்டும்தான் பொருள் வாங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட வந்து வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு வந்து ஓரளவுக்கு ட்ராலியில் தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பொருளெல்லாம் அவ்வளோ சூப்பராக நேர்த்தியாக அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அதுக்கு அதுக்கு தனித்தனி பெட்டி வச்சு தனித்தனியாட்டு எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் அப்படியே செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து அப்படியே வச்சுருக்காங்க. அங்கே ஒரு உள்ள ஒரு மீன் கடை இருக்குது உள்ள உள்பக்கம். அதில் நம்ம வந்து ஏதாவது மீன் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கோழியை வாங்கிட்டு, கோழி அதுக்கப்புறம் லிவரு, அப்புறம் இன்னொன்று என்னமோ சொன்னாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு கோழி இங்கேருந்து அங்கே வரைக்கும் பாருங்கள் கோழி தான் வச்சுருக்காங்க. அந்த லாஸ்ட்டில் வந்து மட்டன் இருக்குது. இப்போ வந்து கோழி நம்ம அவங்க வந்து சில கம்பெனி சொல்லியிருக்காங்க, இந்த கம்பெனி ஒன்று, அதுக்கப்புறம் லிவரில் வேறு ஒரு கம்பெனி, அதை தேடி பார்த்தேன் அது கிடைக்கல. இப்போ நம்ம இதை ரெண்டையும் வந்து வாட்ஸ்அப்பில் வேறு லிவர் தான் இருக்குது, கோழியினுடைய லிவரு. அதனால் வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுவோம். அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா அதை எடுத்துட வேண்டியதான். இப்போ 900 கிராம் ஒன்று எடுத்தாச்சு. இப்போ நான் அந்த மீன் கடைக்கு உள்ளே வந்துட்டேன். இப்போ மீன் பார்த்திங்கன்னா நிறைய மீன் வச்சுருக்காங்க. இப்போ இந்த பாறை மீன் இருக்குல்ல, இது வந்து ஒரு பீஸு அரை கிலோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பிகிட்ட எடுத்து போட சொல்கிறேன். அவர் வந்து அரை கிலோவில் வரமாட்டுக்கு, அரை கிலோ கூட இருக்குது அப்படிங்காரு.
இல்லை, அரை கிலோ கம்மியாக இருக்குது, அரை கிலோ கம்மியாக இருக்குது. 2 பீஸு போட்டால் 800 கிராம் கிட்ட வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் அது ஒரே பீஸாக ஒரு அரை கிலோ வாங்கினோம்னா ஒரு 2 நாளைக்கு வர்ற மாதிரி குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இப்போ இந்த மீன் பார்ப்போம்.
இந்த மீன் வந்து கரெக்டாக அரை கிலோ வருது. இந்த மீனுடைய ரேட்டு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 20 ரியால், 5 ஹலாலா கம்மி. 20 ரியால். 20 ரியால்னால் இப்போ அரை கிலோ நமக்கு வந்து 10 ரியால் கணக்கு வருது.
10 ரியால்னால் நம்ம ஊர் காசுக்கு வந்து 225 ரூபா பக்கம் வருது. அப்போ ஒரு கிலோ வந்து 450 ரூபா பாறை மீன். நம்ம ஊர்லேயுமே கிட்டத்தட்ட அதே விலை தான் இருக்கும்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் நவர மீன், சங்கரா மீன் வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு கிலோ 30 ரியாலு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த பொடி மீன் வச்சுருக்காங்க. இந்த பொடி மீன் வந்து எவ்வளோ, இது வந்து 11.50 போட்டிருக்கு. நிறைய மீன் வெரைட்டி வச்சுருக்காங்க. பாதி வந்து ஐஸ்குள்ளே மறைஞ்சு கிடக்காது, என்ன மீன்னே சரியாக தெரிய மாட்டேங்குது. கிண்டி கிண்டி பார்க்க வேண்டியிருக்கு. அவங்க இப்போ தான் அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க போல இருக்குது. இங்கே வந்து க்ளீன் பண்ணாத இறால் வச்சுருக்காங்க. இது வந்து 13 ரியாலு சில்லற. அது இந்த பக்கம் அதே மாதிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. அப்படியே கொண்டு போய் சமையல் பண்ணலாம். இதுக்கு அமௌண்ட்டு 30 ரியால் போட்டிருக்காங்க. அப்புறம் இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டங்கள்லாம் வந்து கிடைக்கிது. அது கூட அங்கே தனித்தனியாக எல்லாமே இருக்குது. அதாவது மல்லிப்பொடி, சீரகப்பொடி, மஞ்சப்பொடி, எல்லா பொடியும் வச்சுருக்காங்க. கறி மசாலா அது இது எல்லாமே வாங்கிக்கலாம்.
அடுத்தது வந்து முழுக்கியா வாங்கணுமா. முழுக்கியா வாங்குறதுக்கு வந்து இப்போ காய்கறி கடைக்கு போகணும். அதாவது முழுக்கியா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முழுக்கியானா எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு. முழுக்கியா தெரியாதா, என்னப்பா இது இது தெரியாம இருக்க அப்படின்ட்டு வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு. அதாவது சமையலுக்கு மேடத்துக்கெல்லாம் வந்து சம்மந்தம் இல்லை, எல்லாம் சாமான் அங்கே சொல்கிறது எல்லாமே வீட்டில் வேலை செய்கிற பிள்ளைகள் தான் வந்து சொல்லும். அப்போ முழுக்கியா தெரியாதா என்னப்பா நீ அப்படின்ட்டு சொல்லிச்சு. அப்போ நான் சொன்னேன், ஏம்மா தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லுவேன் அப்படின்னேன். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீட்டில் அந்த முழுக்கியான்னு சொல்லிட்டு வாங்கினது கிடையாது, அதனால தெரியாதுன்னு சொல்லி சொன்னேன். அப்போ அந்த பொண்ணு வந்து ஃபோட்டோ அனுப்பி விட்டுச்சு. அது என்னன்னா ஒரு கீரை போல இருக்கு. காய்கறி கடையில் இப்போ போயிட்டு கீரையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ தெரியும் முழுக்கியானா இப்போ என்னன்னு தெரியும். அடுத்தது நம்ம காய்கறி கடையில் கீரை வாங்கிட்டு அப்புறம் கொண்டு போய் இதை வீட்டில் கொடுப்போம். நமக்கு மீன் வாங்கியாச்சு, 1 கிலோ வாங்கலாம். சரி, இப்போ பக்கத்தில் தான் இருக்குது கடை பார்த்தாச்சு, அதனால் பிரச்சனை இல்லை. அப்பப்போ நமக்கு தேவைப்படும் போது ஃப்ரெஷ்ஷாட்டு நம்ம வாங்கிக்கிறோம். இப்போ இது ஒரே மீன் நான் வந்து அரை கிலோ வாங்கிட்டேன் பார்த்தீங்களா. அடுத்தது இப்போ வேறு டைப் மீன் இருந்துச்சுன்னா அதை கூட வாங்கலாம். இப்போ அடுத்தது நம்ம உடனே நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறது கிடையாது. இதுவே வந்து 2 நாளைக்கு ஓடும். அதனால் நம்ம அடுத்தால மீன் குழம்பு வைக்கும்போது ரெண்டாவது வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம காய்கறி கடைக்கு போகலாம் வாங்க. காய்கறி கடைக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த க்ரீன் கலர் போர்டு இருக்குது பாருங்க. இப்போ எல்லாம் வந்து இந்த மாதிரி கடைகளுக்கு க்ரீன் கலர் போர்டு வச்சுருக்காங்க. சரி, நம்ம உள்ளே போய் இந்த முல்கியா இருக்கான்னு பார்ப்போம். வாங்க போகும்.
தர்பூசணி. இங்கே வந்து பார்த்தா இது வந்து இலையெல்லாம் உறுத்து வச்சுருக்காங்க. இது வந்து காம்போடி இருக்குது. உனக்கு எது வேணும் அப்படின்னு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். இது வந்து ஃபுல்லாக அந்த காம்போடி இலைய தனியாக இது பண்ணாமல் இருக்குது. இதுதான் வேணுமா? சரி, நம்ம இதை வாங்கிக்குவோம். இது 15 ரியால் என்னமோ சொன்னாங்க. விலை கூடுதல் தான். என்ன கீரை தெரியல. சரி, இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். அப்புறம் இதெல்லாம் வந்து ஒரு பழம், என்ன பழம்னு தெரியல. இது முன்னாடி நான் அபகால வேலை பார்க்கும்போது அந்த வீட்டில் இது வந்து விளையும். இது நல்லாயிருக்கும், இனிப்பாக இருக்கும். ஆனால் யாருமே அங்கே சாப்பிட மாட்டாங்க. ஸ்ட்ராபெரிலாம் இருக்குது. சிம்பிளாக தான் இருக்குது காய்கறி கடை. நண்பர்களே, நான் இப்போ வந்து லாண்ட்ரி கடைக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். லாண்ட்ரி கடைக்கு வந்து என்னோடய சொந்த துணியை இஸ்திரி பண்ணுறதுக்கு தான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். அதாவது வீட்டில் நான் துவைச்சிருவேன். துவைச்சிட்டு இப்போ இஸ்திரி பண்ணுறதுக்கு மட்டும் வீட்டில் இப்போ இங்கே இஸ்திரி பாக்ஸு இல்லை. அப்போ நான் வந்து கேட்டேன். கேட்கும்போது ஏதாவது பழசு ஏதாவது கிடந்ததா, ஒயர் கீர் கட்டாகி பீஸ் போனது அது இது எது இருக்கா, ரிப்பேர் பண்ணி சரி பண்ணிக்கலான்னு பார்த்தா எதுவுமே இல்லைன்ட்டாங்க. சரி ரைட்டு, இஸ்திரி பாக்ஸு ரெண்டாவது நம்ம வாங்கணும். முதல்ல இந்த வீடு ஏற்கனவே சாமான்கள் வந்து நிறைய ஆகிப்போச்சு. இப்போ இந்த வீடு வந்து பெர்மனெண்ட் ஆனால் தான் நம்ம சில பொருட்கள் அத்தியாவசியமான பொருட்கள்லாம் நம்ம வாங்க முடியும். இப்போ எல்லாத்தையும் நம்ம வாங்கிக்கிட்டு எல்லாம் தூக்கி செமக்க முடியாது. இப்போ இங்கேருந்து இப்போ வேறு வீட்டுக்கு போனோம்னா அவ்வளோத்தையும் அள்ளி செமக்கணும் மறுபடி. அதனால் வந்து முதல்ல நிரந்தரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தான் இஸ்திரி பாக்ஸு வாங்காமல் இருக்கேன். தற்சமயத்துக்கு லாண்ட்ரியில் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் முதலாளி அம்மா, அதுக்கப்புறம் வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு, அப்புறம் பிள்ளைகள் எல்லோரும் ஸ்கூலுக்கு போனோம். ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கும்போது அப்போ முதலாளி அம்மா அந்த வீட்டில் வேலை செய்கிற பொண்ணை பார்த்து கேட்டாங்க, ஏன் நீ ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணலை, தலைமுடியை ஒழுங்காக வாரலை, என்ன இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி அறுத்து கிளிய விட்டாங்க. அறுத்து கிளிய விட்டாங்கன்னா இது நம்ம ஊர் பாசையில் சொல்கிறது. அதாவது சாதாரணமாக சொன்னாங்க, கொஞ்சம் டீசெண்டாக இருக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி. அந்த பொண்ணு வந்து முடியை வந்து நாளாக அப்படி மடக்கி ஒரு பெரிய கிளிப்பு, அந்த குரக்கடைல் கிளிப்பு மாதிரி, அது ஒரு அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, அந்த கிளிப்பை அப்படியே போட்டு அந்த முடி வந்து அப்படியே மேலே அப்படி கொண்டு அப்படி தூக்குன மாதிரி இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்ததுனால அப்போ நம்ம வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு வந்து டீசெண்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னமோ தெரியல. அப்போ அந்த பொண்ணை பேசும்போது அந்தால நான் கவனித்தேன், இந்த பொண்ணை இன்றைக்கி பேசுகிறாங்க, அதுவுமே வந்து ரொம்ப நாள் வேலை செய்கிற பொண்ணு, அப்போ அதுக்கே வந்து கிளி விழும்போது நமக்கு விழாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னையிலேருந்து நான் வந்து இஸ்திரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இஸ்திரி கடைக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். தண்ணி கேன் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். நம்ம ஊர் காசுக்கு 150 ரூபா ஒரு கேனு.
கொஞ்சம் போல் தண்ணி பிடிச்சேன். இங்கே ஒரு வர்ற வழியில் ஒரு ஃபில்டர் இருந்துச்சு. அதில் தண்ணி பிடிச்சிட்டு போகலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே அவருக்கு பொருட்கள் போல் இருக்குது. இங்கே வந்து கேன் வச்சுலாம் தண்ணி பிடிக்கக்கூடாது, நீ வேணால் குடிச்சிட்டு போ அப்படின்ட்டாரு. அதனால் வந்து சரி இவ்வளோ தான் கிடச்சிது. சரி அவர் சொல்லிட்டாரு, அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இந்த ஏரியாவில் தண்ணி எங்கே கிடைக்குன்னு பார்க்கணும். இந்த வெயில் நேரம் தண்ணி டக்கு டக்குன்னு காலியாகுது. அதனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம 8 ரியால் கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ லாண்ட்ரி கடை வந்துடுச்சு. இங்கே இப்போ காரை பார்க்கிங் பண்ணுவோம். லாண்ட்ரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு, அதாவது ஷர்ட்டு வந்து 2 ரியாலு, அதுக்கப்புறம் ஃபேண்டு வந்து 2 ரியாலு இஸ்திரி பண்ணுறதுக்கு. இன்றைக்கி கொடுத்தோம்னா நாளைக்கு தந்துடுவாங்க. அதனால் இப்போ நம்ம பைய ஒப்படைச்சாச்சு. அடுத்தது வீட்டுக்கு போவோம். இன்றைக்கி பிள்ளைகளுக்கு லீவு, அதனால் வந்து எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நானும் வீட்டில் வேலை செய்கிற பொண்ணும் அப்படியே கூப்பிட்டு வந்தோம். அப்போ பனோரமா மாலுக்கு போவோம்னு சொல்லி பிள்ளைகள் சொல்லிச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அங்கே போனோம். அங்கே போயிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அப்புறம் நான் சொன்னேன், பின்னாடி என் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, நான் அங்கே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, நீ வரத்துக்கு முன்னாடி ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே போய் இறங்கிட்டு அதால் டீ போட்டு குடிப்போமா அப்படின்னு சொல்லி சரி பால் வாங்கிட்டு வரோம்னு சொல்லி கடைக்கு போய் பால் தான் வாங்கிட்டு வரேன். அதுக்குள்ளே ஃபோன் வந்துட்டு, வா அந்த பிள்ளைகள் வந்து வேறு இடத்துக்கு போகணுன்னு சொல்லுது அப்படின்ட்டு. அவர் சாதா டீ போட்டு தரேன்னு தான் சொன்னார். என் வாய் சும்மா இருக்கா, பால் வாங்கி போடுவோம் அப்போ தான் குடிக்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பால் வாங்கி போடுறதுக்கு கடைக்கு போனது தான் வம்பா போச்சு. இப்போ ஒன்றுமே சாதா டீயும் குடிக்க முடியலை, பால் டீயும் குடிக்க முடியல. இங்கே வந்தாச்சு. இனிமேல் அடுத்தது எங்கே போகிறோன்னு தெரியல, பார்க்கணும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடு முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.